400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் ஓமியம் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்க நாட்டின் சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. முழு விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அமெரிக்கா நாட்டின் சான் பிரான்சிஸ்கோவில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகை ஓமியம் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழக முதலமைச்சர் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக முதலமைச்சரும் நேற்று அமெரிக்கா நாட்டின் சான் பிரான்சிஸ்கோவில் ஓமியம் நிறுவனத்தின், அதாவது எலக்ட்ரோலைசர்கள் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாடு உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் ஒன்றாக விளங்குவதோடு 39,000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் 2.6 மில்லியன் அளவிற்கு தொழிற்சாலையில் பணிபுரியும் பணியாளர்கள் என இந்திய அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலமாகவும் தமிழ்நாடு விளங்குகிறது. இதைத் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் சீரான மற்றும் பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்துவது வகையில் பல்வேறு வளர்ச்சி மையங்கள் மற்றும் மாநிலம் முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு மனித வளம் மற்றும் திறன்களை முன்வைத்து வளர்ச்சியை மேற்கொண்டு வரும் மாநிலமாக தமிழகம் தெரிகிறது. இத்தகைய சிறப்பு கொண்ட தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு அதிக எண்ணிக்கையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது நோக்கத்துடன் மாநிலத்தின் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பல்வேறு சிறப்பு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் தொழில் முதலீடை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்க அரசு முறை பயணம் மேற்கொண்டு வருகிறார். இப்பயணத்தின் போது சான் பிரான்சிஸ்கோவில் 29வது நேற்று முன்தினம் அன்று நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உலக முன்னணியின் தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Hilbert engineering system, Microsoft technology, Infosys health care மற்றும் ஆப்பிள் நிறுவனம் உள்ளிட்ட பல ஆகிய 6 நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று முன்தினமும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்ததோடு கூகுள் நிறுவனத்துடன் தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆய்வகங்கள் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்றால் நேற்று சான் பிரான்சிஸ்கோவில் ஓமியம் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழக முதலமைச்சர் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. ஓமியம் நிறுவனம் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி அளவிடக்கூடிய புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன் எலக்ட்ரோலைசர் அமைப்புகள் வடிவமைத்து உற்பத்தி செய்கிறது. இந்த ஓமியம் நிறுவனமானது அமெரிக்கா, மெக்சிகோ, ஐரோப்பா மற்றும் ஆசியா முழுவதும் உலக அளவில் பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தை குழாய்களை அமைத்துள்ளது. இதுதான் அந்த ஓமியம் நிறுவனத்துடைய முதன்மையாக செயல்பட வழிவகுக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்னிலையில் ஓமியம் நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசிற்கு இடையே எலக்ட்ரோலைசர்கள் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நேற்று முதலமைச்சர் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.